கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளில் உங்கள் இருதய விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி தருவாராக என்று சொல்லி அன்பாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் அதன் பதினாறாம் வசனம். குருடரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையுமாக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். பாருங்க, இங்க கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, குருடர்களை அவர்கள் அறியாத வழியில நடத்துகிறாராம். அப்போ யார் குருடர்கள் நமக்கு தெரியணும் இல்லைங்களா? நீங்க இதே ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தினுடைய பத்தொன்பதாம் வசனத்தின் முற்பகுதியை வாசிக்கும் பொழுது அங்க எழுதப்பட்டிருக்கிறது, என் தாசனை அல்லாமல் குருடன் யார்? அப்ப யார் குருடனா? அவருடைய தாசனாகிய நீங்களும் நானும் தான் குருடர்கள் என்று சொல்லி அவர் அழைக்கிறார். என்ன சொல்லுகிறார் பாருங்களேன், குருடர்களை அவர்கள் அறியாத வழியிலே நடத்துகிறாராம். இப்ப இந்த குருடர் என்கிற இடத்துல என் தாசனைன்னு போட்டு உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன் பாருங்களேன். என் தாசரை அவர்கள் அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளில் அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலை செவ்வையும் ஆக்குவேன். பாருங்க, இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அவருடைய தாசராகிய உங்களையும் என்னையும் அவர் நடத்துகிற வழி என்ன தெரியுங்களா? நாம் அறியாத வழி, நமக்கு தெரியாத பாதை. அதாவது நிறைய சமயங்கள்ல தேவன் நம்மை நடத்துகிற வழியை பார்த்து நம்ம அவரை நோக்கி முறையிட்டு கொண்டிருக்கிறோம். ஏன் ஆண்டவரே என்னை இப்படி ஒரு பாதைக்கு நீங்க அனுமதிக்கிறீங்க? நீங்க சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆயிற்றே, இந்த பாதையில நான் கடக்காமலே என் லைஃப்ல ஒரு மிராக்கல் நீங்க செய்ய முடியுமே, ஆனா இந்த பாதையை நான் அண்டர்கோ பண்ணணும்னு சொல்லி நீங்க ஏன் என்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றீங்கன்னு சொல்லி நிறைய சமயங்கள்ல தேவனால் நடத்தப்படுகிற பாதைகளை குறித்து நம்ம முறையிடுகிறதை நீங்க பார்க்க முடியும். ஆனாலும் கூட தேவன் என்ன பண்றாரு தெரியுங்களா? ரீசனே சொல்லாம நமக்கு பிரியமில்லாத பாதைகளில் நம்மை நடத்தத்தான் செய்கிறார். அநேக அழுகையின் பள்ளத்தாக்குகளை நம்ம வாழ்க்கையில அனுமதிக்கிறார். அவைகளை நம்ம உருவ கடந்து நீரூற்றாக மாற்றிக்கொள்ளும்படி செய்கிறார். ஆனா அதுக்கெல்லாம் நமக்கு ரீசன் தெரிய மாட்டேங்குது. ஏன் தேவன் இப்படி நடத்துறாரு, வேற வழியே அவருக்கு இல்லையா, இந்த வழியில தான் என்னை நடத்தணுமா அப்படின்ற புலம்பல் சில சமயங்கள் நமக்கு அதிகமாகத்தான் செய்கிறது. பாருங்க, வேதத்துல இப்படி ஒரு நபருக்கு நடக்குது. அதாவது தேவன் அவருக்கு சொன்ன வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு அவர் கடந்து போன பாதை என்பது மிகவும் கடினமான ஒரு பாதை. அது யாருன்னா நமக்கு நன்கு பரிச்சயமான யோசேப்பு தான். பாருங்க, யோசேப்புக்கு பதினேழு வயசுல தேவனால் சொப்பனம் கொடுக்கப்படுகிறது. அந்த சொப்பனத்துல தேவன் யோசேப்பை உயர்த்தி இருக்கிற விதம் யோசேப்புக்கு சந்தோஷம். ஆனா யோசேப்புக்கு தெரியாது, அதன் பின்பு தேவன் யோசேப்பு அறியாத வழிகள்ல, யோசேப்புக்கு பழக்கமில்லாத பாதைகள்ல யோசேப்பை நடத்த போகிறார் அப்படின்னு சொல்லி. யோசேப்புக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்லணும்னா, பிரியமில்லாத பாதைகளில் தேவன் யோசேப்பை நடத்த தீர்மானம் பண்ணி இருந்தார். பாருங்களேன், இந்த வலி யோசேப்புக்கு ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு பெரிய சொப்பனத்தை பார்த்து அப்பா கிட்ட ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கும் பொழுது சகோதரர்களாக சகோதரர்களால் பொறாமைக்கு உட்படுத்தப்பட்டு யோசேப்பு இப்ப என்ன ஆகிறார் அப்படின்னா விற்கப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். எகிப்துக்கு அடிமையாக போகிறார். அங்கேயும் பார்த்தீங்கன்னா போத்திபாரின் வீட்டுல சில காரியங்கள் நடக்கிறது, சிறைச்சாலையில் சில காரியங்கள் நடக்கிறது. அதாவது கர்த்தர் யோசேப்போட இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்ட பின்பு யோசேப்புக்கு சில ஃபேவர்ஸ் கிடைச்சது என்னமோ உண்மைதான். ஆனா அந்த அந்த அறிதல், கர்த்தர் யோசேப்போட கூட இருக்கிறார் என்கிற அறிதல் உண்டாவதற்கு முன்பதாக யோசேப்புக்கு நிச்சயமா அடிகள் விழுந்திருக்கும். நீங்க சங்கீதங்கள்ல வாசிக்கும் பொழுது சொல்லப்படுகிறது, அவன் பிராணன் இரும்புல அடைப்பட்டது போல இருந்துச்சான், அவனை ஒடுக்குனாங்கன்னு சொல்லி அங்க வாசிக்கிறோம். அப்படின்னா யோசேப்புக்கு அடிகள் நிறைய விழுந்தது என்பது நமக்கு தெரிகிறது. ஒவ்வொரு அடியை யோசேப்பு வாங்கும் பொழுதும் அவருக்கு என்ன தோணிருக்கும் தெரியுங்களா? இந்த அடியினால உண்டாக்குற வலி வேதனையை விட என் சகோதரர்கள் என் வாழ்க்கையில செய்த துரோகத்தினுடைய வலியும் வேதனையும் எனக்கு ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லி யோசேப்பு வருத்தப்பட்டு கொண்டே இருந்திருப்பார். பாருங்க, அவருக்கு தெரியல ஏன் தேவன் இப்படி ஒரு பாதையை தன் வாழ்க்கையில முன்குறித்தார் அப்படின்னு சொல்லி. அந்த பாதை அவருக்கு சொல்லப்படலை, அவருக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்டது போல இருக்கு. அவர் எங்க இருக்கிறார், இனி அவர் ஃபியூச்சர் என்ன, எந்த ஹோப்புமே இல்லாத, எந்த நம்பிக்கையும் இல்லாத ஒரு சூழ்நிலையில யோசேப்பு வாழ்ந்து கொண்டிருக்கிறத நீங்க பார்க்க முடியும். ஆனா தேவன் அந்த யோசேப்பை சந்தித்து அந்த யோசேப்பின் வாழ்க்கையில சில நன்மைகளை கட்டளையிட்டு, உயர்வை கட்டளையிட்டு இப்ப யோசேப்பை பார்த்து கேட்கிறார், யோசேப்பு, உன் சகோதரர்கள் உன் வாழ்க்கையில உனக்கு செய்த தீமைகளையே நினைத்து கொண்டிருக்க போறியா, இல்ல நான் உனக்கு செய்த நன்மைகளெல்லாம் நினைத்து என்னை துதிக்க போகிறியா அப்படின்னு யோசேப்பு தீர்மானம் பண்ணுகிறார். தேவனே, நான் மறக்கும்படி உதவி செய்யுங்க, நீங்க என்னை மறக்க பண்ணுனீங்கன்னு சொல்லி கர்த்தரை ஸ்தோத்தரித்து அந்த காரியங்களை எல்லாம் மறந்து அவர் மன்னிக்கிறதை நீங்க பார்க்க முடியும். அதன் பின்புதான் யோசேப்பின் வாழ்க்கையில கர்த்தரால் கொடுக்கப்பட்ட அந்த சொப்பனங்கள் நிறைவேறுகிறதை நீங்க பார்க்க முடியும். பாருங்க, அந்த சொப்பனம் நிறைவேறும் பொழுது யோசேப்பின் கேரக்டர் வெ வெகுவாக மாற்றப்பட்டிருந்தது. யோசேப்பின் சுபாவம் வெகுவாக மாற்றப்பட்டிருந்தது. நான் உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரத்தினுடைய இருபதாம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். பாருங்க, அப்பா மரிச்சிட்டார், யாக்கோபு மரிச்சிட்டார். இப்போ சகோதரர்களுக்கு யோசேப்பு நினைச்சிருந்தார்னா என்ன தீமை வேணா செய்யலாம், என்ன அவங்கள வேணா கொடுமைப்படுத்தலாம். ஆனா இப்ப சகோதரர்கள் பயந்து வந்து யோசேப்பு முன்னாடி நிற்கும் போது யோசேப்பு சொல்றாரு, நீங்க எனக்கு தீமை செய்யணும்னு தான் நினைச்சீங்க, ஆனா தேவன் அதை நன்மையாக முடிய பண்ணினார் அப்படின்னு சொல்லி. பாருங்களேன், உண்மையை தீமை செய்ய நினைக்கல, அவங்க தீமையே யோசேப்புக்கு செய்தாங்க. ஆனா யோசேப்புக்கு அந்த வலியும் வேதனையும் மெமரியில இருந்து கம்ப்ளீட்டா போயிடுச்சு. ரீசன் என்ன அப்படின்னா, கர்த்தரை மகிமைப்படுத்துவதை யோசேப்பு தெரிந்து கொண்டார். அந்த வலிகளையே தியானிப்பதை விட கர்த்தரை மகிமைப்படுத்துவதை யோசேப்பு தெரிந்து கொண்டார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில கூட நீங்க கடந்த நாட்கள்ல கடந்து வந்த பாதை அழுகையின் பள்ளத்தாக்கை போன்ற பாதைகளை கடந்து வந்திருப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவனாச்சே, இந்த பாதைகள் என்னை நடத்தாமலே என் வாழ்க்கையில ஒரு மிராக்கள் அவரால் செய்ய முடியுமே, ஆனா ஏன் இந்த பாதை எனக்கு அப்படின்ற கேள்வியோடு நீங்க நடந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னா அவர் சொல்றார், நீ என் தாசன், நான் தான் அந்த வழியில உன்னை நடத்தினேன், உனக்கு முன்னாடி இருக்கிற கோணலை எல்லாம் செவ்வையாக்கும்படி அந்த பாதை உனக்கு அனுமதிக்கப்பட்டது அப்படின்றாரு. பாருங்க, யோசேப்பின் கேரக்டர்ல சில கோணலானவைகள் இருக்கு, அதையெல்லாம் தேவன் செவ்வையாக்குகிறார். அதே போல நம்ம வாழ்க்கையிலும் மாற்றப்பட வேண்டிய சில காரியங்கள், நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்ளுவதற்கு என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிற சில குணாதிசயங்கள், அவைகள் எல்லாம் நமக்குள்ள வரும்படி ஒருவேளை சில சமயங்கள்ல சில புடமிடுதல்கள், சில சமயங்கள்ல சில அடிமைத்தன பாதைக்குள்ள, சில நுகத்தடிக்குள்ள தேவன் நம்மை நடத்தி கொண்டு போகிறதை போல இருக்கு. ஆனா ஒன்றை புரிந்து கொள்ளணும், நம்மை நடத்தி கொண்டிருக்கிறவர் தேவன். அவர் நடத்துவாரானால் நிச்சயமாய் நம்ம பாதுகாப்பாகத்தான் இருக்கிறோம். முடிவிலே மகிமையில நம்ம நிற்கிறதை நம்ம நிச்சயமாக பார்ப்போம். யோசேப்பின் வாழ்க்கையில முடிவுல மிகப்பெரிய மகிமை அவருக்கு உண்டாயிருந்தது போல நாம் இந்த ஜீவியத்தை முடித்து நித்தியத்துல பிதாவின் சமூகத்திலே காணப்படும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சி நம் நிமித்தம் பரலோகத்திலே உண்டாக தேவன் செய்வார். இப்போ ஒன்றை புரிந்து கொள்ளணும், இன்னைக்கு தேவன் நடத்துகிற பாதை கஷ்டமா தான் இருக்கு இல்லைங்களா? ஆனாலும் கூட என் தேவன் என்னை நடத்துகிறார்னா அதற்கு ஒரு முகாந்திரம் இருக்கும், அதுக்கு ஒரு ரீசன் இருக்கும்னு சொல்லி நீங்க நம்பி இந்த பாதையை கடப்பீர்கள். ஆனா சீக்கிரத்துல அந்த மகிமையான முடிவையும் உங்க கண்கள் பார்க்கும்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். எனவே நம்ம பாதைகளை குறித்து நம்ம முறையிட்டு கொண்டில்லாம அந்த பாதைகளை துதியோட அவருடைய கிருபையோட கடக்கும்படி அவரிடத்துல ஒத்தாசைக்காக நாடுவோம். நாம் ஜபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளையும் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க. நாங்கள் குருடர்களாக இருக்கிறோம் உண்மை ஆண்டவரே அப்பா, நாங்கள் அறியாத வழியில எங்களுக்கு புரியாத புலப்படாத பாதைகளை தான் எங்களை நடத்துறீங்க. ஆனாலும் கர்த்தாவே அவைகளை எல்லாம் எங்க நன்மைக்கு எதுவாகவே நீங்க நடத்தி கொண்டிருக்கிறீங்கன்னு இன்னைக்கு பேசுனீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஒருவராகிலும் கர்த்தருடைய இந்த பாதையின் வழி நடத்துதல்ல சோர்ந்து போய் ஓட்டத்தை பாதியிலே நிறுத்தி விடாதபடி முடிவு பரியந்தம் இந்த ஓட்டத்தை ஜெயமாய் முடிக்க தேவன் உதவி செய்யுங்க. அப்படி செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.